என்னது இந்த வெண்ணிலா புள்ள இன்னும் வரல? எப்பவுமே எனக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணுவா. இன்னைக்கு என்னாச்சு இவளுக்கு? ஒருவேளை வீட்ல ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
யா.
அப்பா, ஒரு வழியா வந்துட்டியா வெண்ணிலா? நீ வரக்கு முன்னாடி என் மனசுல என்னென்னலாம் தோணிடுச்சு தெரியுமா?
பிரியா.
ஏன் வெண்ணிலா அழுகுற?
இல்லை பிரியா, வீட்டில் மாமன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கையை பிடிச்சிட்டு விட மாட்டேன்ட்டாரு பிரியா. நினைக்க நினைக்க எனக்கு அழுகையா வருது பிரியா.
அட, என்னது கைய பிடிச்சிட்டானா? அப்பவே அவ தைரியத்துல என் வெண்ணிலா கைய பிடிச்சிருப்பா.
பிரியா, எனக்கு பயமா இருக்குது பிரியா. நல்ல வேளை எங்கள் பாட்டி வந்து ரெண்டு திட்டு திட்டினாங்க தான் என் கையவே விட்டான் பிரியா.
அட, பயப்படாம இரு வெண்ணிலா. நல்லபடியா நம்ம படிச்சு நல்ல காலேஜில் ஜாயின் பண்ணிட்டோம்னா அப்புறம் யாராலையும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது வெண்ணிலா.
எங்கள் சித்தி வேற, இவன் முறை மாப்பிள்ளை கட்டிக்க போறவன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பிரியா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல.
கண்டதையும் பத்தி யோசிக்காத, வா காலேஜுக்கு போவோம்.
டேய் பாலு, நான் வெண்ணிலாட்ட என் காதலை சொல்லலான்னு இருக்கிறேன்டா.
சூப்பர்டா, எப்போ சொல்ல போற?
வர வேலண்டைன்ஸ் டே அன்னைக்குதான்டா.
அப்படின்னா நானும் என் பிரியாட்ட என்னோட காதலை சொல்ல போறேன்டா அதே நாள் அன்னைக்கு.
ஆனால் என்ன சொல்லுவாளோ வெண்ணிலான்னு பயமாக இருக்குடா.
எனக்கும் தான் அப்படிதான் இருக்கு. எனக்கு பயமாலாம் இல்லை, திடீர்னு அடிச்சு கிடிச்சு போடுவாளான்னு தான் ஒரு நடுக்கமா இருக்குடா.
டேய், என் ஆளு வெண்ணிலாவும் உன் ஆளு பிரியாவும் வந்துட்டு இருக்காங்கடா.
அடடே, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
உங்களை பார்க்க வந்தோம், தப்பா நினைச்சுக்காதீங்க. காலேஜ் இந்த வழியா தான் இருக்குது. இன்னைக்கு பஸ் வேற வரல, அதனால தான் நடந்தே போயிட்டு இருக்கோம்.
என்ன பிரியா, உங்க ஃப்ரெண்டு வெண்ணிலா ரொம்ப சோகமா இருக்காங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் வீட்டில் வேலை, அதனால தான் கொஞ்சம் டயர்டாக தெரியிற போல இருக்கு.
இல்லையே, உங்ககிட்ட இருக்கிற கலகலப்பு குறைஞ்ச மாதிரியில இருக்கு.
அட, வெந்த புள்ள வேலை பார்க்காதீங்க. காலேஜுக்கு வேற லேட் ஆயிட்டு இருக்கு. அவளே அவ முறமாம கிட்ட மாதிரி திண்டாடிட்டு கிடக்குறா, நீங்க வேற.
என்னது மொரமாமனா?
ஏய் பிரியா, பேசாம இரு, வா காலேஜுக்கு லேட் ஆகுது போகலாம்.
சரி, நாங்கள் அப்புறம் வரோங்க. காலேஜுக்கு வேறு லேட் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம்.
சரி வெண்ணிலா, நீங்கள் கிளம்புங்க.
பாலு, என்னடா இது முறமாமன்கிற மாதிரி சொல்லிட்டு போற அப்படி?
சரி விடுடா. வீடுன்னு இருந்தால் முறை மாமன் மாமன் மச்சனை எல்லாம் இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம பிரியாட்ட தனியாக கூப்பிட்டு ஒரு டைம் பேசி பார்ப்போம். பிரியாட்ட பேசின பின்னாடி அப்புறம் வெண்ணிலாட்ட பேசிக்கலாம்.
வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்ன நினச்சாலும் பரவாயில்லடா, என் மனசில் போட்டு அழுதிட்டு இருக்கிற விஷயத்த நான் வெண்ணிலாட்ட சொல்லிடுவேன்டா.
சரி சரி விடு, நான் அதுக்குள்ளே பிரியாட்ட பேசிடுறேன். சரிடா, எனக்கும் காலேஜுக்கு லேட் ஆச்சு, நானும் கிளம்புறேன்.
சரிடா. சரி, உங்கள் ப்ரொஃபஸர் என்ன ஒரு ஸ்பீச் கொடுக்க வர சொல்லியிருக்காரு, இன்னைக்கு போய் பார்க்கலாமா?
வாவ் சூப்பர்டா. சரி வா, நீயும் ஒரு காலேஜ் ஆடிட்டோரியத்தில் ஒரு ஹீரோவாக நில்லு.
அடச்சி வாடா போகலாம் காலேஜுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து.
என்ன அத்தை இங்கே நின்றுட்டு இருக்காங்க? அத்தை அத்தை.
என்ன ஷீலா, எதுக்கு கூப்பிட்ட?
எதுக்கு அத்தை வாசலையே பார்த்துட்டு இருக்கீங்க?
அட, உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? இன்னைக்கு தான் நம்ம என் முதல் பேத்தி, அதாவது உன்னோட முதல் புள்ள நெட்டவள்ளி வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாளே.
ஆமாம் ஆமாம், எனக்கு மறந்தே போச்சுங்க அத்தை.
எப்படி இருக்காளோ என்னமோ. ஃபாரினுக்கு படிக்க போறேன் போறேன்னு சொல்லிட்டு போனா. ஆகாஷ் கூட வந்துட்டா அப்படி இடையில வந்து பார்த்தா அப்படி. ஆனால் இவன் வரலையே, இன்னைக்கு தான் படிப்பு முடிச்சு அதனால நேரம் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு 2 நாளுக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணா.
பாட்டி.
வாடி என் பேத்தி, வா வா. உன்னை பார்த்து எத்தனை வருஷம் சாமி ஆச்சு. உள்ள வா முதல்ல. என் தங்கமே, எப்படிமா இருக்கிற?
ரொம்ப நல்லா இருக்க பாட்டி.
சரி நெட்டவள்ளி, நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வா. உனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
இன்னும் கிராண்ட்மா நீங்கள் மாறவே இல்லை. சரி, நான் குளிச்சுட்டு வரேன். என்னம்மா எப்படி இருக்கீங்க? அழகா மம்மின்னு கூப்பிடு நெட்டவள்ளி. மம்மின்னு கூப்பிட்டா அந்யோன்ய குறைஞ்சிரும் அம்மா. அம்மா தான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு, அதனால வந்துட்டு அம்மா தான் நான் கூப்பிடுவேன். என் கூட எப்போ பார்த்தாலும் விதண்டாவாதம் தான். இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கமே, அம்மா மேலே பாசம் கொஞ்சமாவது அம்மா மேலே குறை சொல்றது மாதிரி இருக்குமேன்னு யோசிச்சேன். ஆனால் நீ மாறவே இல்லை நெட்டவள்ளி. சரி சரி, வந்ததையுமே என்னை வந்துட்டு திட்ட வைக்காதீங்கம்மா, நான் போய் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன். ஆஹா, நெட்டவள்ளி வேற வந்துட்டாளே. இவளை வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏமாற்றி நம்ம அவினாஷுக்கு வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சோம்னா இவன் விட மாட்டாளே. அவன் மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு துருவ ஆரம்பிச்சிருவாளே, என்ன பண்ணலாம்? சரி சரி, எல்லாத்தையும் சமாளிப்போம். நாளைக்கு லூசியும் லீனாவும் வரேன்னாங்க. சரி பார்ப்போம், இவங்களெல்லாம் அனுசரித்து தான் அவங்கள வீட்டில் சேர்க்கணும்.
இந்த கிழவி இருக்கிற மட்டும் நான் வெண்ணிலா கழுத்துல தாலி கட்ட முடியாதுக்கா.
அட நீ ஏன்டா தம்பி கவலைப்படுற? அந்த கிழவி ஒரு வழி பண்ணிடலாம் விடு.
அக்கா என்னக்கா செய்யலாம் அந்த கிழவிய? ஏதாவது ஒன்று பண்ணிதான்க்கா ஆகணும்.
அட நீ அவசரப்பட்டு அந்த கிழவி கிழவி கொன்னுறாத. அவ பேர்ல தான் இந்த வீடு மற்ற சொத்துக்கள்லாம் இருக்குது. ஒரு வழி பண்ணுவோம் இரு. என்னது ஏதோ நம்மளை பத்தி பேசுற மாதிரியே தெரியுது. டேய் அந்த கிழவி பேசாம ஒரு மூலையில உட்காரணும்டா. அதுக்காக ஏதாவது ஒரு வழி பண்ணித்தான் ஆகணும். என்னை வாடி மூலையில உட்கார வைக்க பாக்குறீங்க? இருக்குது உங்களுக்கெல்லாம்.
அக்கா இவ்வளவுதானே, அதுக்கு ஒரு வழி வச்சிருக்க, நாளைக்கு பாரு.
டேய் எங்கிருந்தோ வந்தவன் என்னைய மூலையில உட்கார வைக்க பாக்குறியா? இருக்குதுடா உனக்கு நாளைக்கு. என்னை வா வந்துட்டு நான் மூலையில உட்கார வைக்க பாக்குற? நாளைக்கு இருக்குடா என்னோட ஆட்டம் என்னன்னு உனக்கு தெரியும்.
அக்கா அங்க பாருங்க, கிழவி பின்னாடி நின்று கேட்கற மாதிரி இருக்கு.
என்ன தம்பி சொல்ற? அத்தை ஏதாவது வேணுங்களா? ஆமா மருமகளே, எனக்கு ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வா போ. ஆமா நீ இன்னும் ஊருக்கு கிளம்பல?
அது எப்படிங்க அப்பதா நான் வந்த காரியம் நடக்காம நான் எப்ப கிளம்புறேன்னு சொன்ன உங்ககிட்ட.
சரி அக்காலும் தம்பி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஒன்னும் இல்லைங்க அப்பதான், ஊர்ல இருக்கவங்களே எப்படி இருக்காருன்னு விசாரிச்சாங்க, அதுதான் பேசிட்டு இருந்தோம். சரிங்க அப்பதான், எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
எப்படி போய் சொல்றான் பாரு. இவனுக்கு சேர்த்து நல்லா ஆப்பா ரெடி பண்ணணும். நம்ம நாளைக்கு கொஞ்சம் நல்லாவே சூதானமாக இருக்கணும். இவங்கிட்ட எதுவுமே இனிமேல் வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம பேத்தியை கரையேற்றுற மட்டும் இந்த மாதிரி சில தொந்தரவுகள் வரத்தா செய்யும். நம்ம உடம்பு ஸ்டெடியாக வச்சுட்டா தான் பேத்தியை நல்லபடியாக முன்னேற்ற முடியும். பார்த்துக்கலாம். என்ன மூலையில் உட்கார வைக்க போகிறாங்களா? நாளைக்கு இருக்குது இவனுங்களுக்கு.